Headlines TV நேயர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த முறை 2017வது வருஷம் டிசம்பர் மாதம் சனியுடைய பெயர்ச்சி விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சனியுடைய பலன்கள் எப்படி இருக்கின்றதை உங்களோட விரிவாக இப்போ ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல ஒவ்வொரு ராசிக்கும் சனியை பற்றின ஒரு அடிப்படையான சில தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அதை பொறுமையாக நீங்கள் கவனிங்க. அப்போதான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய அந்த சனி எந்த விதத்தில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், எந்த விதத்தில் நீங்கள் உங்களை பாதுகாக்க வேண்டிய சில பரிகாரங்களை செய்ய வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸ் ப்ளஸ் மாத பலன்கள், வருட பலன்கள் ப்ளஸ் ஒவ்வொரு டிரான்சிட்க்கும் உண்டான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Subscribe headlines TV. சனி பகவான் இந்த முறை விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு இடம் பெயர்றார். சரி, தனுர் ராசி பொதுவாக சனிக்கு ஒரு யோகமான நட்பு வீடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாது, சமமான வீடு. இந்த ராசியில வந்து சனி பெயர்ச்சி அடையிறது உலகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் தனி மனித வாழ்க்கைக்கும் நல்ல பலன்களை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு துரிதமான நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா இந்த சனி பெயர்ச்சியை நம்ம பார்க்க முடியல. சரி, என்ன பலன் பண்ணும்? முதல்ல உலக அளவில் உள்ள பலன்கள்ல முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா 12 ராசிலையும் இந்த தனுர் ராசி மட்டும் தான் வில் அம்பு கொண்ட ஒரு ராசி. இந்த வில் அம்பு அப்படின்னு சொல்றது போர், அதாவது வார், வேர்ல்டு வார் குறிக்கிற ஒரு சிம்பலை கொண்டது தான் இந்த ராசி. சரி, இப்போ இந்த காலத்துல இந்த சனியோட டிரான்சிட் நடக்கும் போது இது எப்படி என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உலக நாடுகள் மத்தியில வந்து நிறைய சண்டை சச்சரவுகள் வந்து உருவாக்கி கொடுக்கும். இந்த சண்டை சச்சரவு வந்து நடந்தா நிறைய ஆபத்தாச்சா நீங்க நினைக்கும் போது டெஃபினட்டா இந்த சண்டை சச்சரவு ஒரு நல்ல விஷயமாகவும் தர்ம நியாயத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு யோகமாகவும் இறுதியில மாறும். ஏன் அப்படின்னா இந்த தனுர் ராசியில சனி இடம் பெற்று இந்த உலக போரை உருவாக்குனாலும் கூட அந்த வீட்டுக்கு அதிபதியான குரு வியாழன் வந்து துலாம் ராசியில இப்ப இடம் பெயர்க்காரு. அப்ப துலாம் ராசி அப்படிங்கிறது தராசு சிம்பல் கொண்டது. தராசுங்கிறது ஜஸ்டிஸ், நீதி வழங்கக்கூடிய ஒரு இடம். சுபகிரகமான வியாழன் நீதி வழங்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது சனி அந்த வீட்டில இருந்து போர் உருவானால் நிச்சயமாக நன்மை பிறக்கும், நியாயம் தர்மம் வெல்லும். இப்போ இது வந்து உலக ரீதியா நம்ம பார்க்க போறது. நாட்டுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா போராளிகள் நாட்டில் வந்து தாங்க முடியாத பிரச்சனைகளை வந்து கண்டு போராளிகளை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது சனியுடைய இந்த டிரான்சிட் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து எடுக்க வைக்கும். மனிதர்களுக்குள்ள வந்து ஒற்றுமை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஒற்றுமையால வந்து ஏதோ ஒரு எதிர்ப்பையோ ஒரு அவமானத்தையோ இல்லை வந்து நாட்டில் நடக்கக்கூடிய அநீதியை எதிர்த்து வந்து போராடக்கூடிய தன்மையை இந்த சனி வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். இது இந்த சனியுடைய இந்த டிரான்சிட் நடக்கக்கூடிய ஒரு பலன்கள். அடுத்தது தனி மனித வாழ்க்கையில இந்த சனி வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆயுள் காரகன். ஒரு மனிதன் வந்து நீண்ட நாள் ஆயுளோட ஆரோக்கியத்தோட வாழ்றதுக்கு Saturn very very important planet. இந்த சாட்டன் நல்லா ஸ்ட்ராங்கா நல்ல இடத்துல இருந்து எந்த விதமான அவயோகங்களும் கொடுக்காம இருந்தால் அவங்க நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. சனி பங்கம் ஏற்பட்டால், அதாவது சனி நீச்சம் அடைஞ்சோ இல்லை கெட்டு போயோ இல்லை அவங்களுடைய மாரக ஸ்தானங்கள்ல இந்த சனி இருந்ததுன்னா டெஃபினட்டா அவங்களுக்கு ஆயுள் குறைபாடு ஏற்படும். இது முக்கியமான ஒரு காரகத்துவம் சனிக்கு. அடுத்தது இந்த சனி வந்து உடல்ல வந்து எந்த பகுதிகளில் இயக்கம் பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளும் நரம்புகளுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் இந்த சனி கிரகம். அதுலயும் குறிப்பா அந்த எலும்புகளுடைய பசைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு போனோட ஜாயின்ஸ்லயும் ஒரு ஜெல் இருக்கும். அந்த ஜெல்லுக்கு முக்கியமான தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து இந்த சனி தான். அப்போ சனி வந்து ஆயுளுக்கு அதிபதி. அந்த சனி உடல்ல உள்ள எலும்புடைய பசை, அதுக்கப்புறம் எலும்புடைய ஸ்ட்ரென்த்து, ஸ்கெலட்டன், அந்த உடல்ல உள்ள போன்ஸ் எல்லாத்துக்குமே அந்த சனி தான் ஸ்ட்ராங் பிளானட். யாருக்கெல்லாம் சனி வீக்கா இருக்கோ அவங்களாம் கால் நடக்க முடியாம மூட்டு வலி ஏற்படுறது, குதிக்காலில் வலி ஏற்படுறது, கழுத்துல வலி ஏற்படுறது, முதுகுத்தண்டில் பிரச்சனை வர்றது, இது எல்லாமே இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ இப்போ சனி வந்து வேற என்ன தத்துவங்களுக்கெல்லாம் முக்கியமான ஒரு கோள் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அவமானங்கள், தனிமை, ஒரு மனிதனுக்கு வந்து உறவே இல்லாத தனிமைப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். சாட்டன் ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சனி ஒரு கெட்ட கிரகமா, சனி வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிற ஒரு கிரகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா நோ. இந்த 8ஆம் நம்பர்ல பிறந்தவங்க கூட சாட்டனோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இருப்பாங்க. 8 அப்படின்ற நம்பருக்கு வந்து இந்த சாட்டன் தான் இன்ஃப்ளூயன்சிங் பிளானட். அப்போ 8நாலே எல்லாரும் பாதி பேர் 8ஆம் நம்பர் வேண்டாம், வெஹிக்கிளில் வேண்டாம்பாங்க, செல் நம்பர்ல வேண்டாம்பாங்க. ஒரு வீட்டு நம்பர் கூட 8 வந்ததுன்னா 8 ஆச்சே, இது வந்து ஏதாவது நெகட்டிவ் பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. Saturn is a good planet. ஆனால் என்னன்னா அது கொடுக்கும் போது சோதனையில கொடுத்து ஒரு மனிதனை பலப்படுத்தி, ஒரு மனிதனுடைய திறமையை வெளியே கொண்டு வந்து, ஒரு மனிதனுடைய அறிவாற்றலை வந்து இந்த உலகத்துக்கு தெரிய வச்சு வெற்றி அடைய வைக்கிற ஒரு கிரகம் சனி கிரகம். மற்ற கிரகம் மாதிரி பார்த்த உடனே சுப பலனை கொடுத்து மனிதனை வந்து சந்தோஷப்படுத்துகிற கிரகம் இந்த சனி கிடையவே கிடையாது. அப்போ சனியுடைய டிரான்சிட் நடக்கும்போது என்ன நடக்கும்னா, ஒவ்வொரு ராசிக்கும் அவர் எந்த இடத்துல மூவ் ஆகிறாரோ அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு சோதனைகளை கொடுக்கும். மனிதன் வந்து சோதனைகளை கடக்கும் போது தான் சாதனைகளை படைக்க முடியும். அந்த சோதனையில சிக்கிறவங்களுக்கு தான் வேதனைகளை கொடுக்கறது இந்த சனி. அப்போ நீங்க அந்த சனியுடைய பயிற்சியை எப்படி நீங்க அணுகுமுறை செய்யணும்? யாருக்கெல்லாம் சனி வந்து பாதிப்பே கொடுக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானமும் தர்மமும் செய்யறவங்களுக்கு இந்த சனி பெரிய பாதிப்பை கொடுக்கறது கிடையாது. ஏன்னா தர்மம்ங்கிறது வேற, தானம்ங்கிறது வேற. தானம்ங்கிறது பிரத்தியாருக்கு உங்ககிட்ட உதவி கேட்டு வரும்போது நீங்க திரும்ப எதிர்பார்க்காம கொடுக்கறது தானம், அது ஒரு வழி. தர்மம் அப்படிங்கிறது நீங்க அடிப்படையா செய்ய வேண்டிய கடமைகள், தர்ம நிலை, உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நட்பு, உங்களை சார்ந்தவங்களை வந்து நீங்கள் காப்பாற்றுற விதம், இதெல்லாம் வந்து தர்மம். அதே மாதிரி சமுதாயத்தையும் நீங்கள் வந்து காப்பாற்றுறது ஒரு அடிப்படையான தர்மம். இந்த நாட்டையும் நீங்கள் காப்பாற்றுறது இன்னொரு ஒரு அடிப்படையான தர்மம். இதை யார் ஒருத்தர் சரியாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த சனி ஒருபோதும் கெட்ட பலனை கொடுக்கறதே கிடையாது. சோதனைகளை கொடுத்தாலும் அந்த சோதனையில வெற்றி அடைய வைக்கக்கூடிய சனியாக மாறும். இதுல வந்து பொங்கு சனி, மங்கு சனி, தங்கு சனி, நிறைய சனிகள் வந்து வேறுபடும். மங்கு சனி அப்படிங்கிறது மந்தப்படுத்திடும், பொங்கு சனி அப்படிங்கிறது வேகமா வளர்ச்சி அடைய வைக்கும், தங்கு சனிங்கிறது ஒரு செயலை வந்து அந்த இடத்துல செயல் புரிஞ்சுக்கிட்டே இருக்க வைக்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஏழரை சனி, கண்டக சனி, மாரக சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இப்படின்ற சனி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பெயர்களில் வந்து உலா வரக்கூடியவராக இருப்பார். இதுல நீங்க எப்படி இந்த சனியை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தானங்களும் தர்மங்களும் நிறைய பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த சனி ஏன் இவ்வளவு சோதிக்கிறார்னும் போது நம்மளுடைய ஞான எண்ணங்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் அந்த சனி வந்து சோதனையை கொடுப்பார். மனிதனுடைய 7 சக்கர நிலையில மூன்றாவது சக்கரம், அதாவது மூன்றாவது கண் சொல்லுவாங்க, தேர்ட் ஐ சக்கரா, சிவனுடைய மூன்றாவது கண் சக்கரம். அந்த சக்கரத்துடைய ஒரு இயக்கம் தான் அந்த சனியுடைய இயக்கம். அந்த சக்கரா எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பூர்வ ஜென்ம வினைகளை அறுபட்டு இந்த ஜென்மத்துல நீங்க நல்ல விதைகளை விதைச்சு எதிர்காலத்து நல்ல பலனை அடைய இந்த சனி உங்களுக்கு வழிவகுப்பார். ஸோ சனியை நீங்கள் ஒரு தவறான கிரகமாவோ, ஒரு பயம்புறுத்துற கிரகமாவோ, ஒரு விபத்து ஏற்படுத்துகிற கிரகமாவோ, ஆயில் குறைக்கிற ஒரு கிரகமாவோ, பிரிவினை உண்டு பண்ற ஒரு கிரகமாவோ மட்டும் பார்க்காம இந்த சனி யோகம் கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், நாட்டில் உயர்ந்த பதவிகளை அனுபவிக்கக்கூடிய இடத்துக்கு செல்ல வைக்கிற ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும், கல்வி வித்தையில வந்து தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு கிரகமாகவும், சோதனையில வெல்லக்கூடிய ஒரு கிரகமாகவும், உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய பலத்தையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகமாகவும் நீங்க பார்த்துக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ வர்ஷிப் சாட்டன், சனி கிரகத்தை போற்றுங்க, சனி கிரகத்துடைய சோதனையை புரிஞ்சுக்குங்க. அந்த சோதனையை வந்து உங்களுடைய ஞானத்தால் அணுகுமுறை செஞ்சு அந்த சோதனையை வென்று ஒவ்வொருவரும் நல்ல பலனை அடையணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன். சனி பெயர்ச்சி பலன்கள் 2017வது வருஷம் டிசம்பர் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி கடக ராசிக்கு எவ்வளோ ஃபேவராக இருக்குது? பொதுவாக வந்து கடக ராசிக்கு சனி வந்து ஒரு யோகமான கிரகமே கிடையாது. ஒரு பாசிட்டிவான பிளானட்டா, ஒரு நல்ல விளைவுகளை கொடுக்குற ஒரு கிரகமானு பார்த்தீங்கன்னா சாட்டன் அப்படிப்பட்ட பிளானட்டே கிடையாது. குரு தான் உங்களுடைய யோக கிரகம். சனி வந்து உங்களுடைய தோஷ கிரகம், இல்லை பாவ கிரகம், இல்லை ஒரு எதிர்மறையான பலனை கொடுக்குற கிரகம்னு சொல்லலாம். ஒருவேளை ஒரு சிலருக்கு ரேரா இந்த கடக ராசிக்காரருக்கு சாட்டனுடைய பிளேஸ்மெண்ட் நல்ல இடத்துல இருக்கும்போது அவங்க நிறைய நல்ல பலனை கொடுக்குது. சரி, பொதுவாக இந்த கடகராசிக்கு சனி என்ன மாதிரியான ஹவுஸ்க்கு இன்ஃப்ளூன்சிங்காக வராரு பார்த்தோம்னா 7th house and 8th house. நீங்கள் நிறைய பேர் லைஃப்பில் பார்த்துருப்பீங்க, ஒரு பையனோ இல்லை பெண்ணோ ரொம்ப அழகாக இருப்பாங்க, ஆனால் அவருடைய பேர் வந்து மேட்சிங் இல்லாத இருக்கும். உருவத்துலேயும் சரி, சில பேருக்கு வந்து கொள்கை ரீதியாக ரொம்ப சிறப்பான கொள்கைகளோடு இருப்பாங்க, ஆனால் அவங்களுடைய பார்ட்னர் வந்து கொள்கையே இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சிலர் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, அந்த பார்ட்னர் சோம்பேறியாக இருப்பாங்க. இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடகத்துக்கு தான் நிறைய அமையும். ஏன்னா கடக ராசி வந்து சந்திரனுடைய ஒரு ராசி. இந்த சந்திரன் வந்து வேகமாக சுத்தக்கூடிய கோள், அழகாக இருக்கக்கூடிய கோள், வேகமாக சிந்தனை செய்யக்கூடிய ஒரு கோள். அதே மாதிரி இந்த சந்திரன் வந்து ஒரு அன்பு பாசத்துக்கு வந்து ரொம்ப லைத்து போய் வாழக்கூடிய ஒரு பிளானட். இந்த பிளானட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அந்த பார்ட்னர் லைஃப், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் சொல்லக்கூடிய இந்த பார்ட்னர்ஷிப் லைஃப் அப்படிங்கிறது செவன்த் ஹவுஸ் சாட்டனுடைய ஹவுஸாக வர்றதுனால இதுக்கு அப்படியே நேர்மாறாக எதிர்ப்பாக தான் நிறைய பேருக்கு அமையுது. வெரி ரேர் அண்ட் லக்கிலி ஒரு சிலருக்கு இந்த சாட்டனுடைய பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அந்யோன்யமான உறவை ஏற்படுத்துகிற ஒரு பார்ட்னர் அமையிறது அபூர்வம். சரி, இப்போ இந்த சாட்டன் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல போறார், ஒரு என்ன மாதிரியான பலனை விளைவிப்பார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சிக்ஸ்த் ஹவுஸ். உங்களுக்கு ஃபிஃப்த் ஹவுஸ்லேருந்து சிக்ஸ்த் ஹவுஸ்க்கு மூவ் ஆகிறார் இந்த சாட்டன். பொதுவாக வந்து ஆறாவது வீட்டில் சனி போனால் இந்த எதிரியை வீழ்த்துறது, நோயிலிருந்து விடுபடுத்துறது, பிரச்சனைகளை வந்து வெளியே கொண்டு போகிறது, இதெல்லாம் அந்த சாட்டன் பொதுவாக பண்ணிடும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து சனி தான் அதிபதி, அதாவது ஆறாம் இடத்துக்கே அதிபதி சனி. அப்போ அந்த ஆறாம் இடத்துல சாட்டன் போகும்போது என்ன பண்ணணும்னா அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து அவருக்கு அதிகரிக்கும். அப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த sixth house placement of Saturn வந்து டெஃபினட்டாக எதிர்ப்புகள் விலகிறது, கஷ்டங்கள் விலகிறது, நோய் விலகிறது, கடன்கள் விலகிறது, இதெல்லாம் பொது பலனாக பண்ணி கொடுத்துரும். ஆனால் கடகத்துக்கு அது ஃபேவரான ஹவுஸா அப்படின்னு பார்த்தோம்னா எட்டுக்கூடிய கிரகம் ஆறாம் இடத்துல இருக்கும்போது கஷ்டங்கள், இந்த வீணான தலைவலி, ரொம்ப நாளாக இருக்கிற பிரச்சனை எப்போ தீரும்னு நினைச்சீங்கன்னா அந்த தீர்வு இதெல்லாம் இப்போ கொடுக்கும். ஆனால் செவன்த் ஹவுஸ் பிளானட்டும் உங்களுக்கு சிக்ஸ்த் ஹவுஸில் போகிறதுனால அது என்ன பண்ணும், உங்களுக்கு ஃபேமிலி செப்பரேஷன்ஸ், குடும்ப வாழ்க்கையில் வந்து சில சில சிக்கல்கள் உருவாக்குறது, இல்லை கொஞ்ச நாளைக்கு பிரிஞ்சிருந்து வேலை பார்க்குற சூழ்நிலை ஏற்படுத்துறது, கொஞ்ச நாளைக்கு தூர தேசத்தில் வசிக்கிற ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறது, இதெல்லாம் அந்த சாட்டன் இந்த வாட்டி பண்ணி கொடுத்துரும். இந்த சனியுடைய இந்த பெயர்ச்சி ஆறாம் வீட்டில் பெயரும் போது இது வந்து பொதுவாக கடகராசிக்கு நிறைய யோகங்கள் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் வந்து ஃபினான்ஷியல் பிளாக்ஸ், பொருளாதார ரீதியாக நிறைய தடைகள், பிளாக்ஸ் இருக்குது, டெவலப்மெண்ட்டே கிடையாது, ரொம்ப டைமாக நான் போராடிட்டே இருக்கேன், சஃபர் பண்ணுறேன், ஜாப்லேயே எனக்கு க்ரோத் இல்லை, எனக்கு பயமாக இருக்குது, எப்பயாவது வேலையை விட்டு தூக்கிடுவாங்களான்ற ஒரு பயம் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு டென்ஷன் இருந்துச்சுன்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அதுலேருந்து ரிலீஃப் கொடுக்க ஆரம்பிச்சிடும். செகண்ட் திங், இந்த சனியோடைய இந்த பயிற்சி ஆறாம் வீட்டில் போகிறது எதிர்ப்புகள், எதிரிகள் இந்த ரெண்டுத்தையும் விலக்கி கொடுத்துரும். நிறைய பேர் உங்களை எதிர்த்திருக்காங்க, நிறைய உங்களுக்கு மறைமுகமான நேர்முகமான எதிரிகள் இருக்காங்கன்னா அந்த எதிரிகள்லாம் விலகத்துக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா கடக ராசிக்காரர்கள் தான் நிறைய பேர் வந்து சமுதாய வாழ்க்கையில் ஈடுபாடாக இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பொலிட்டிக்கல் லைஃப். இந்த பொலிட்டிக்கல் லைஃப்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் மேஷ ராசி, கடக ராசி, துலாம் ராசி, இந்த ராசியை சேர்ந்தவங்களாம் அதிகமாக ஈடுபாடோடு இருக்காங்க. அந்த மாதிரியான ஈடுபாட்டில் இருக்கவங்க, இந்த பொலிட்டிக்கல் லைஃப்ல இருக்கவங்களுக்கு இந்த சாட்டனுடைய டிரான்சிட் ஒருவேளை போட்டி போடுற ஒரு வாய்ப்பு வந்தால், நீங்கள் வந்து ஒரு சட்டமன்ற தேர்தலோ இல்லை நாடாளுமன்ற தேர்தலோ ஏதாவது இல்லை கட்சிக்குள்ளேயே ஒரு போட்டிகள் அப்படின்னு வரும் ஒரு பட்சத்தில் டெஃபினட்டாக ஜெயிக்கிற வாய்ப்பு வந்து மிக மிக அதிகம். காரணம் வந்து சாட்டன் வந்து ஆறாம் இடத்துல போகிறதுனால எதிரியை வீழ்த்தக்கூடிய இடத்துல சனி கிரகம் பிரவேசம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வெற்றியை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த சாட்டனுடைய இந்த டிரான்சிட் வந்து சிக்ஸ்த் ஹவுஸ்ல இருக்கும்போது பிஸ்னஸ் லைஃப்க்கு எப்படி இருக்கும், இது பிஸ்னஸ் கூட ஏதாவது கனெக்டிவிட்டியில் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பிஸ்னஸ் பிளானட் கிடையவே கிடையாது. தொழில் கிரகம் சனி இல்லாததுனால உங்களுடைய பிஸ்னஸ்ல இது எந்த விதமான ஒரு ரூலிங்கும் இன்ஃப்ளூயன்சிங்கும் பண்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதனால உங்களுடைய பிஸ்னஸ் ஆஸ் it is உங்களுடைய தசாபுத்தி எப்படி போயிட்டு இருக்கோ, உங்களுடைய பிறவி ஜாதகத்துலேருந்து நேர காலம் எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி அது ரன் ஆகும். இது எந்த வகையிலும் உங்களுக்கு இடையூறு இல்லாமல் கொடுக்கும். அதே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அடுத்தது உங்களுடைய ஹெல்த் லைஃப்பில் இது எப்படி என்ன ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமான்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக 6th ஹவுஸில் சாட்டன் போகும்போது பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கறது கிடையாது. ஆனால் பட் உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை பொறுத்த வரைக்கும், உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துங்க. உங்கள் ராசிக்கு சனி 6ஆம் இடத்துல போது வெஹிக்கிளில் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அந்த ட்ராவலிங் ஏரியா, கூர்மையான ஆயுதங்களை கையில் ஹேண்டில் பண்ணுறது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்டர்ஸ் இருப்பாங்க, கராத்தே, குங்ஃபு இந்த மாதிரி ப்ராக்டிஸ் உடையவங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க. ஏன்னா ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க தான் அதிகமாக அடிபடுறது, விழுறது, அதில் வந்து காயங்கள் ஏற்படுறது மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இந்த சாட்டர்னுடைய 6th house placement தெரியுது. ஸோ அதில் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். ஒரு எச்சரிக்கையாக ப்ரொடெக்டடாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது. கடக ராசிக்கு வேற என்ன நல்ல பலன்கள் இந்த சாட்டர்னுடைய டிரான்சிட் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக சனி கிரகம் யோகம் கொடுக்காத கிரகம், அது கெடுதல் பண்ணாமல் இருந்தாலே பெரிய நல்ல விஷயம். அப்படி கனெக்ட் பண்ணி நம்ம பார்க்கும்போது இந்த 6ஆம் இடத்து பயிற்சி நான் சொன்ன மாதிரி ஃபேமிலி லைஃப்ல பெரிய ஈடுபாடோ இல்லை பெரிய ஒரு ஒற்றுமையோ ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு கம்மி. கடகராசியில பிறந்த எல்லாருக்குமே ஒரு சிலர் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க, ஒரு சிலர் பூச நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களாம் அந்த சனியோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இருப்பாங்க. அந்த இன்ஃப்ளூயன்ஸ்ல இருப்பவங்க கூட பை பர்த்லேயே நிறைய கஷ்டங்கள் அனுபவிப்பாங்க. ஏன்னா கடகராசிக்கு சனி எதிர்மறையான கிரகமா இருக்கிறதுனால பூச நட்சத்திரத்தை பிறக்கும்போது நிறைய சிரமங்களை ஏற்படுத்தும். ஒரு சில பேருக்கு லக்னம் நல்லா அமையும் போது, சனியோட ஃபேவரபுளான லக்னாஸ் அமையும் போது அவங்களுக்கு யோகங்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஓவராலாக நம்ம வந்து இந்த கடக ராசிக்கு வந்து மற்ற ஏதாவது இடத்துல இந்த சனி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவானா அவருடைய பார்வை வந்து விரயஸ்தானத்துல விழுது, 12th house. So விரயங்களை உண்டு பண்ணும், ஏதோ ஒரு வகையில் செலவுகளை உண்டு பண்ணிகிட்டே இருக்கும். வாகன பழுது செலவு உண்டாகும், புதிய வாகனம் வாங்குற செலவு உண்டாகும், இல்லைனா வந்து உங்களுடைய ஹெல்த் க்யூருக்காக நீங்கள் சில செலவுகள் பண்ண வேண்டியிருக்கும். ஹவுஸ் ரெனோவேஷன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி சனியோடைய பார்வை வந்து 3rd ஹவுஸில் பதியுது. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல அந்த சனியோடைய பார்வை பதியறதுனால நேம் அண்ட் ஃபேம், ஒரு போட்டி பந்தயம் இருக்குது, நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு காம்படிட்டிவான இடத்துல நீங்கள் மோத போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு வெற்றி அடைஞ்சு உங்களுக்கு வந்து ஒரு பரிசு கிடைச்சி, ஒரு அங்கீகாரம் கிடைச்சி, ஒரு பாராட்டுகள் கிடைக்கிற ஒரு வாய்ப்பை இந்த சனி கிரகம் உருவாக்கி கொடுக்கும். ஸோ ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க, ஒரு காம்படிஷனில் இருக்கிறவங்க, சப்போஸ் சில பேருக்கு வந்து மைண்ட் கேம் இருக்கும், இந்த பிரெயின் யூஸ் பண்ணி பயன்படுத்த ஒரு சில கேம்ஸ் இருக்கும், அந்த கேம்ஸில் கூட வின் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும். சினி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சாட்டர்னுடைய இந்த டிரான்சிட் ரொம்ப ஃபேவரலான ஒரு ஹவுஸாக நம்ம பார்க்க முடியுது. ஸோ நிறைய கான்ட்ராக்ட்ஸ், நிறைய ஃபிலிம் வந்து சைன் பண்ணி அது இன்னும் ப்ராஜெக்ட்ஸ் டிலேவே ஆகிட்டே இருந்துச்சுன்னா அந்த ப்ராஜெக்ட்லாம் ஃபாஸ்ட்டாக நகர ஆரம்பிச்சிடும். அது உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மூவியாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சோஷியல் லைஃப்பில் இருக்கிறவங்க, சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கவங்க, சமுதாய தொண்டு செய்கிறவங்களுக்குலாம் இந்த சனியோட இந்த டிரான்சிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமாக வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாக்கி கொடுக்கும். மேரேஜ் சான்ஸ் வந்து எப்படி இந்த சாட்டன் ஏதாவது பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா, கல்யாணத்துக்கு இந்த சனி 6ஆம் இடத்துல போகும்போது சில தடைகளை உண்டு பண்ணும். ஏன்னா அவரோட பார்வை 8ஆம் இடத்துல பதியும். அப்படி பதியும் போது சில தடங்களை உண்டு பண்ணும். வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதில் இன்னும் கொஞ்சம் டிலே போஸ்ட்பான் பண்ணி கொடுக்கும். ஒருவேளை உங்கள் பேர்த் சார்ட்டும் நல்லா இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நெகட்டிவ் எதுவும் கொடுக்காது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் லக்னா என்னன்னு கண்டுபிடிங்க. அதுவும் கடகமாக இருந்தால் இந்த சனியோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். அதே மாதிரி சனி தசை நடக்கிறவங்களுக்கு இந்த சனியோட இன்ஃப்ளூயன்ஸ் வெரி வெரி ஹையாக தெரியும். அந்த ஜனனகால ஜாதகத்தில் சனி ஃபேவராக இருக்காரா இல்லை அன்ஃபேவராக இருக்கான்னு கண்டுபிடிங்க.
அதை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த கரண்ட் டிரான்சிட்ஸையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பாருங்க. அதில் உள்ள தசாபுக்தி என்னன்னு கம்பேர் பண்ணி பாருங்க. ஒருவேளை அதில் தசாபுக்தி நல்லா இருந்து சாட்டன் ரொம்ப வலுவாக இருக்காரு, யோகமாக இருக்காரு அப்படின்னா இந்த சனியுடைய பெயர்ச்சி கடக ராசிக்கு அதிகமான நல்ல பலன்களை வாரி வழங்கும்.